நண்பர்களே, இந்த முறையில் பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி 10க்கு 10 செட்டு ஒரு பார்ட்டிஷன் மாதிரி பிரிச்சிடுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டுகள் மட்டும் இந்த மாதிரி தோட்டத்திலிருந்து வர்ற கழிவுகள், வாழைத்தண்டு, கோயிலேருந்து வர்ற வாழைத்தண்டு, அப்புறம் நம்ம கல்யாண மண்டபத்துக்கு கட்டுறோம், அந்த மாதிரி வேஸ்ட் ஆகிற வாழைத்தண்டுகள் வந்து அதை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுடுறாங்க. இது கூட சாணி தொழில்கள் போட்டுறாங்க. வாட்டர் கண்டிஷன் விடுவாங்க. இது உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் உள்ள மண்புழு இருக்கும். ஸோ இது என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி கம்போஸ்டாக கம்போஸ்டாக இதில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கா, இது பாருங்கள் எவ்வளோ ப்ரௌன் கலராக மாறுது அப்படின்னு. ஸோ கன்டினியூஸாக கம்போஸ்டாக கம்போஸ்டாக இதில் இருக்கிற ஒவ்வொரு மண்புழுவும் வந்து இந்த வாழைத்தண்டை சாப்பிட்டு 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 அப்படியே உங்களுக்கு வந்து ட்ரை ஆகி என்ன ஆகும் அப்படின்னா, சாப்பிடு சாப்பிடு
சாப்பிடல வாங்க.
சாப்பிடு சாப்பிடு ட்ரை ஆகி இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். அப்புறம் இதிலிருந்து ஜலிச்சு ஒரு ஃபைனாக வந்து இதெல்லாம் பாருங்கள், வாழைத்தண்டுகளை வந்து எவ்வளோ ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னு. இதெல்லாம் மண்புழு சாப்பிட்டு சாப்பிட்டு உங்களுக்கு பெட்டு உயரமாயிட்டே வரும். அதாவது ரொம்ப கீழே போடுவோம், இது உயரமாயிட்டே வரும் ஹைட்டு. இப்போ இது வந்துருச்சு. ஃபைனாக கடைசியில் நம்மளுக்கு அவுட்புட் வந்து இந்த மாதிரி கிடைக்கும். ஃபைனாக வந்து நம்மளுக்கு மண்புழு உரம் வந்து இந்த மாதிரி எவ்வளோ ஃபைனாக கிடைக்குதுன்னு பாருங்கள். அழகாக பவுடர் மாதிரி. இதுதான் நம்ம கடையில் நர்சரியில் எல்லாமே விற்கிறாங்க. ஸோ இப்படி தான் நம்ம மண்புழு உரம் தயாரிக்கிறாங்க. நன்றி.